வணக்கம். குரோதி வருட நல்வாழ்த்துக்கள் மகர ராசி நேயர்களுக்கு. மகர ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு எண்ணிய காரியங்கள் கிட்டும். அதனால் நீங்கள் நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்கிறது இந்த இடத்துல இருக்கும். நேர்மைக்கு அதிபதியாக இருப்பீர்கள், நியாயத்துக்கு கட்டுப்படுவீர்கள் அப்படின்னு சொல்கிறது இப்போ இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. அதே டைமில் கோபம், ஆத்திரம் இதெல்லாம் வரும், கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க. இம்மாதத்தில் சித்திரை மாதத்தில் கொஞ்சம் அதிகரிக்கும், அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. வாக்கு, தனம், சுகம், குடும்பம் எல்லாம் நல்லா இருக்குது. இந்த மூணுமே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. மூணாம் இடான குரு நாலாம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு நாலாம் வீடு உங்களுக்கும் வண்டி வாகனங்கள் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறதை கொடுத்துடலாம். அஞ்சாம் வீட்டுக்கான சுக்கிரன் உங்களுடைய மூணாம் வீட்டில் இருப்பதால் மூணாம் இடம் அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னா பேரு புகழ் அந்தஸ்து. அஞ்சாம் இடம்ன்றது பூர்வ புண்ணியம், இது ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் நீங்கள் இந்த பூர்வ புண்ணியமும் பேர் புகழ் அந்தஸ்தும் கௌரவமும் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏதாச்சும் கெடுதல் வர மாதிரி இருந்தால் நீங்கள் போக வேண்டிய கோயில் திருவிடை மருதூர் அப்படின்னு சொல்லிட்டு கும்பகோணத்தில் இருக்குது. ஒரு டைம் போயிட்டு வாங்க, இது நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்றது உங்களுக்கு நல்லா இருக்கும். பேர் புகழ் கெடுறதா இருந்தால் மட்டும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஆறாம் இடான நோய் நொடிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவன் புதன் உங்களுக்கு மூணாம் இடத்தில் இருப்பதால் மாரகத்துக்கு மாரகம் நன்மை நடக்கும் அப்படின்னு சொல்றது. அதனால உங்களுக்கு நல்லது நடக்குது, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஏழாம் இடான மனைவி ஸ்தானம், கணவன் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது மகர ராசிக்காரர்கள் ஆண்களாக இருந்தால் பெண்களுக்கும், பெண்களாக இருந்தால் ஆண்களுக்கும் அப்படின்னு சொல்றது இந்த இடத்துல. அதனால் இதை பார்த்துக்கோங்க, கல்யாணம் ஆனவங்களுக்கு அப்படின்னு சொல்றது. ஏழாம் வீடான ஆறாம் வீட்டில் இருப்பதால் நோய் நொடி சத்துருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியதுல கொஞ்சம் கவனம் தேவை அப்படின்னு சொல்றது. மருத்துவம் அப்படின்னு சொல்றதுல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. எட்டாம் வீடான சூரியன் நாலாம் வீட்டில் இருப்பதால் மகர ராசி அன்பர்களுடைய தாயார் உடல்நிலை கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும். மருத்துவ செலவு, வீண் செலவு, விரய செலவு இந்த மாதிரி சம்பந்தப்பட்டது இப்போ நடக்கும் அப்படின்னு சொல்றது. அதனால தாயாருடைய உடல்நிலையில கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஒன்பதாம் வீட்டில் உங்களுக்கு கேது அமர்ந்திருப்பதால் ஒன்பதாம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம், குலதெய்வ வழிபாடு, இஷ்டதெய்வ வழிபாடு இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி முன்னோர்கள் வழிபாடு அப்படின்னு சொல்றது, முன்னோர்களுக்கு அதாவது அப்பா இல்லாதவங்க திதி தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப நல்லது இம்மாதம் சித்திரை மாதத்தில். ஏன்னா ஒன்பதாம் வீட்டுக்குரியவன் மூணாம் வீட்டில் இருப்பதால் தோஷங்கள் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்ற இடத்துல இருக்கீங்க. அதனால தோஷங்கள் நிவர்த்தியாகும். இம்மாதத்தில் திதி தர்ப்பணம் பண்ணுங்க. அப்பா இல்லாதவங்க மட்டும் பண்ணுங்க, அப்பா இருக்கிறவங்க பண்ண வேண்டாம். பத்தாம் வீடான தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது இம்மாதம் கொஞ்சம் மாற்றங்கள் கொடுக்கும். அதனால கொஞ்சம் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியவன் செவ்வாய் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் லாபங்கள் கிட்டும் அப்படின்னு சொல்லி கொடுக்கும். சுகஸ்தானம் இதுலெல்லாம் எல்லாமே நல்லா இருக்கு. அதனால மொத்தமாக மகர ராசி நேயர்களே ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடியது திருவிடை மருதூர். ஒரு டைம் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.